கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா 24:49. உன்னதத்தின் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேமில் இருங்கன்னு சொன்னார். ஆண்டவர் கடைசியாக பரமேற போகும்போது ஆண்டவர் இந்த பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த சீசர்களிடத்திலே சொல்லி அனுப்புகிறார். இவர்கள் போய் அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 13-14 எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் அந்த மேல் வீட்டாரையிலே காத்திருக்கிறார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு மனதோடு தங்கள் பாவங்களெல்லாம் அறிக்கையிட்டு ஜெபித்த பொழுது அந்த உன்னதத்தின் பெலன் அந்த மேல் வீட்டு அறையிலே 120 பேர் மேலே இறங்கினது. அதே வல்லமை இன்றைக்கும் அந்த உன்னத பலன் உங்க மேலும் இறங்கப் போகிறது. அந்த உன்னத பலனை பெற்றுக்கொண்டுதான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார்கள். சபைகள் வளர ஆரம்பித்தது, சபைகள் பெருக ஆரம்பித்தது. எல்லா இடங்களிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அப்போஸ்தலர்கள் மூலமாக தேவன் செய்ய ஆரம்பித்தார். ஒரு சமயம் ரெய்னார்ட் போங்கே என்ற ஒரு தேவ மனுஷன் ஆப்பிரிக்காவிலே ஊழியம் செய்வதற்காக போயிருந்தார். அப்பொழுது அங்கே கூடியிருந்த மக்கள் 30 லட்சம் பேர். அந்த 30 லட்சம் பேருக்கும் அவர் செய்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். கடைசியாக ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே, இந்த 30 லட்சம் பேரையும் நான் ஒவ்வொருவரையும் தொட்டு நான் எப்படி அவர்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும்? எப்படி நான் கடைசி நேரத்தில் தொட்டு அவர்களுக்கு ஜெபம் பண்ண முடியும்? ஆண்டவரே, நீங்கள் தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டார். மகனே, இப்பொழுது நீ ஜெபிக்க ஆரம்பி அப்படின்னு சொன்னாராம். ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது ரிசீவ் the power அப்படின்னு சொன்னாராம். எல்லார் மேலும் ஆண்டவருடைய வல்லமை ஒரே அட்டே டைம்ல கர்த்தருடைய கரம் அவர்கள் மேலே இறங்குனது. 30 லட்சம் பேர் மேலே இறங்குனது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காற்று அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நெல் வயலில் விளைஞ்சி அப்படியே பச்சை பசேர்னு இருக்கும் பாருங்க. ஒரு காற்று அடிக்கும்போது அப்படியே அந்த நெல் பயிர்கள் பூரா ஒன்றா சாயும் பாருங்க. அதே மாதிரி 30 லட்சம் பேரும் அப்படியே ஒன்றாக அந்த நெற்பயிர் மாதிரி சாய்தார்களாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கரம் இன்றைக்கு உங்களையும் தொடுவதற்கு ஆயத்தமாக இருக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயாவை தொட்ட கரம் இன்றைக்கு உங்களையும் ஆண்டவர் தொடுகிறது. ஏசாயாவை தொட்ட நெருப்பு இன்றைக்கு உங்களையும் இன்றைக்கு தொடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. அவன் பாவத்தை அறிக்கையிட்ட பொழுது ஏசாயா 6ஆம் அதிகாரம் அங்கே 1-8 வசனம் வரைக்கும் பார்க்கும்போது இவன் பாவத்தை அறிக்கையிட்ட போது அங்கேருந்து பரலோகத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து ஏசாயாவை தொட்டது.
அவன் தொட்ட பிறகு உன் பாவம் நிவர்த்தியானது என்று சொன்ன பொழுது கர்த்தருடைய சத்தத்தை அவன் கேட்டான். அதன் பிறகு யாரை நான் அனுப்புவேன் என்று சொன்ன பொழுது, இதோ அடியேன் நான் இருக்கிறேன், என்னை அனுப்புங்க ஆண்டவரே என்று சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதன் பிறகு புதிய ஏற்பாட்டு காலத்திலே நான் பார்க்கும் பொழுது குஷ்டரோகிகளை ஆண்டவர் தொட்டு சுகமாக்கினார், குருடர்களை தொட்டு சுகமாக்கினார். தானியேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலே அங்கே 10வது வசனத்திலே பார்க்கும்போது அந்த தேவதூதன் இறங்கி வந்து தானியேலுடைய முழங்கால்களை தொட்டார். 16வது வசனத்திலே பார்க்கும்போது அவன் உதட்டை தொட்டார். 18வது வசனம் பார்க்கும்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை மறுபடியும் தானியேலை தொட்ட தேவன் இன்றைக்கு எதிர்காலத்தில் நடக்கப் போகிற சம்பவங்கள் எல்லாம் எடுத்து சொல்வதற்கு அந்த தானியேலை தொட்ட தேவன், ஏசாயாவை தொட்ட தேவன், குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கின தேவன் இன்றைக்கும் உங்களை தொட்டு உங்கள் மூலமாக அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்கு தேவன் சித்தம் வைத்திருக்கிறார். அவருடைய தொடுதலை நாம் பெறுவதற்கு, அவருடைய வல்லமை, உயிர்த்தெழுந்த வல்லமை பெறுவதற்கு நாம் ஆயத்தமாக இருப்போமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா விதமான பாவ சாப கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிறோம். Heal in the name of Jesus. உம்முடைய கரம் அவர்களை தொடட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க வியாதி, பலவீன, சுகவீனங்கள்லாம் நீங்கி பூரணமான சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.